இன்னும் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். அப்பா ஒரு நிமிஷம் இல்ல, எட்டியே பார்க்க மாட்டேன்.
அத்தை நில்லுங்க. ஏன் உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனேன், அப்புறம் என்ன?
சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் போனேன். ஆனா சாப்பாடு மட்டுமா போட்டு கொடுத்துட்டு போனேன், கூட ரெண்டு பிள்ளையும்ல கொடுத்துட்டு போனேன். உன் பையன் இருக்கான் பாரு, அப்பதான் அந்த சோத்தை எடுத்து பெனஞ்சு ஒரு வாயிடி வாயில வச்சேன். சாப்பிட விட்டானா ஆய் போயிட்டியான். சரி ஆய் தான் போயிட்டானே அப்படின்னு தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல போய் கழுவி தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுட்டு மறுபடியும் ஒரு வாய் சாப்பிடலான்னு எடுத்தேன். உச்சா போயிட்டியான். அப்புறம் என்ன பண்றது, போய் மறுபடியும் கழுவி விட்டு தொடச்சிட்டு கொண்டு வந்து உட்கார வச்சு சாப்பிடலான்னு உட்காந்தேன்.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்னாச்சு, அதான் என் பேத்திக்காரியை ஒருத்த விட்டுட்டு போனேல அப்படின்னு உட்காந்து இப்படிங்க போங்களே, அப்பா ஏ ஆயி வருதுன்னுச்சு. ஐயோ கடவுளே, நான் அதை தூக்கி வச்சுட்டு போய் அவளுக்கு ஆய் இருக்க விட்டு கழுவி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வைக்கங்களையும் ஒரு நாய் ஒன்று வளர்த்த பாரு, என் சோத்தை பூரா தின்னுட்டு போயிருச்சு. நான் என்னத்தை தும்பு, இனி சட்டி சட்டியா சோறாக்கி போட்டாலும் சரி, கருகி மீனுமா ஆக்கி போட்டாலும் சரி, இந்த ஊர் பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் உன் வீட்டுக்கு வரவே மாட்டேன். நீ ஏன் இருந்து உன் பிள்ளைகளை பார்த்துட்டு நீ வேலைக்கு போனாலும் சரி, நீ வீட்டில் இருந்தாலும் சரி, நான் பிள்ளை பக்கம் வரமாட்டேன்.